ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து சுண்டைக்காயை வச்சு சுண்டைக்காய் சம்மங்கி தாங்க பண்ணியிருக்கேன். இது வந்து வாய்ப்புண், வயிற்றுப் புண், அஜீரண கோளாறு எல்லாத்தையும் போகக்கூடியதுங்க. இந்த மாதிரி சுண்டைக்காய் கிடச்சா நம்ம இந்த மாதிரி ஒரு துவையலாவோ செஞ்சு சாப்பிட்லாம். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு வாணல் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு சுண்டைக்காயை ஒரு கையளவு பறித்து தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். வாணலில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சுண்டைக்காயை முதல்ல போட்டு வதக்கிறேங்க. நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, நெய் ஊற்றினாலும் சரி, உங்களோட விருப்பம் தான். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு போல் எடுத்து உரித்து அதையும் எடுத்துருக்கேன். தேங்காய் ஒரு ரெண்டு கீற்று அதையும் எடுத்து போட்டுக்கிட்டு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, கசகசா அரை ஸ்பூனு, காஞ்ச மிளகாய் கொஞ்சம், புளி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட்டாக்கி சாப்பிட்டு இருந்தால் தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. அந்த வெங்காயம் பூண்டுல இருக்க தண்ணியே போதும், அதுவே போதும். அதுக்கப்புறம் நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சுவையான சூப்பரான நம்மளுடைய சுண்டக்காய் சம்மங்கி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friend, bye.